வணக்கம் சித்தர் தரிசனசாமி. நான் ஒரு மீட்ஸ் ஒன்று பார்த்தேன் செல்லில், ஸ்டேட்டஸில். அந்த நபர் வைக்கிறது பூரா சில தத்துவங்களாக வைப்பார். ஆனால் எந்த தத்துவமுமே அவருக்கு பொருந்தாது. நான் அவரை பார்த்து கேட்டேன், சாமி இந்த மாதிரி நீங்கள் ஸ்டேட்டஸில் தத்துவமாக வைக்கிறீங்களா, இதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் கடைப்பத்தி கண்டினியூ பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டேன். நம்ம ஏன் சாமி பண்ணுறோம், வர்றதை மற்றவங்க பண்ணட்டும், நான் பண்ண மாட்டேன் அப்படின்னாரு. உடனே எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. சிவபெருமானை கேட்டேன், இது என்ன சாமி அப்படின்னு. அதுக்கு சிவன் சொன்னார், அந்த மனிதர்கள் அப்படி தான் வைப்பாங்க, எனக்கு புரியலையே சாமின்னு. சித்தர் தரிசன சாமி, நீங்கள் பாவ புண்ணியங்களை பண்ணி இங்கே அனுப்புகிறீங்க, நல்லா ஒன்று கேளுங்க. தான் வீட்டில் இறந்தா, ஒரு பாட்டியோ பாட்டனோ இறந்தால் நம்ம குழந்தைகள்கிட்ட வந்து அவங்க சாமி அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். ஆமாம், இதே அடுத்தவ வீட்டில் இறந்துட்டா உடனே அந்த ஆள்கிட்ட என்ன அந்த குழந்தைகிட்ட சொல்லி கொடுக்குறோம், அவங்க பேய் அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். சொல்கிறோம் தானே சாமி? ஆமாம் சாமி, அது மாதிரி தான் அவருக்கு, அது மாதிரி அவருக்கு கண்டினியூ பண்ண முடியலை, அவர் சொல்கிறார். இது மனிதரோட இயல்பு. இப்போ நம்ம கணக்குப்படி விதி என்பதே ஒன்று இல்லை. விதி இருக்கா? இல்லை சாமி. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இரவு 3:30 மணிலேருந்து 4:30 மணிக்குள்ளே எல்லா உலக ஜீவன்களுக்கும் பூமி உள்ளே வாழ்கிறதுலேருந்து மனிதர்கள்லேருந்து மேலே வரைக்கும் நம்ம எழுதுகிறோம். ஆனால் அதை யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. ஜாதகத்தை எடுத்து, ஜாதகம் என்பது எப்படி நீங்கள் எழுதுறீங்க? ஆஸ்பத்திரியில் ஒரு குழந்தை பிறந்தோடனே யாரோ ஒரு மனிதர் அந்த குழந்தைய எடுத்து குளியாட்டி அங்கேருந்து வந்து அந்த டாக்டர் அம்மா சொல்லுவாங்க, இத்தனை மணிக்கு 11:21க்கு 17:27க்கு பிறந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஏன் அதை 16க்கு பிறந்துச்சுன்னு சொல்லியிருந்தா, இல்லை 18க்கு அவங்க சொல்கிறத நம்ம எழுதுறோம். அப்போ விதி என்பதே கிடையாது. சித்தர் தர்சன் சாமியோட உண்மையான இதே இதுதான். நம்ம சித்தர்கள் வந்து இப்போ பூலோகத்தில் இருந்து உங்களெல்லாம் நாங்கள் நடமாட விட்டுருக்கோம். அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம இரவு 3:30 மணிக்கு முழிச்சு 4:30 மணிக்குள்ளே கணக்கு எழுதுறோம். இதுதான் அன்னைக்கு நடக்கும் அப்படின்னு. நம்ம வேணால் மாற்றி எழுதலாம், அவங்களுக்கு நாளைக்கு நல்லா பண்ணுவோமேன்னு எழுதலாம். நம்ம கால பைரவரை இதெல்லாம் துணைக்கு வச்சுக்கலாம். அதுக்காக சொல்ல வரேன். சரி, விதி என்பது இல்லை, இல்லை மனிதர்கள் இருக்குன்னு சொல்லும்போது அது நோக்கியே வரட்டும். நம்ம பூலோகத்தில் தண்டனை கொடுக்கும்போது எல்லாருக்கும் சமநீதியாக நிப்பாட்டி தான் எல்லாரையும் பண்ணுறோம். அது மாதிரி ஏற்றுக்குவோம். சரி, மீண்டும் ரொம்ப ஓட்ட வேண்டாம். ஒரு மீட்டிங் அர்ஜென்ட்டாக மேலோகத்தில் இருந்துச்சு. போய் அட்டன் பண்ணிவிட்டு சாமி இன்னைக்கு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டியில் வாங்க நாங்கள் வந்திருந்தேன். இந்த பௌர்ணமி பூஜை அருமையாக நடந்துச்சு. நம்ம கோயில் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு 4 கோடி ரூபாயில் நடக்குது. இப்போ தான் அஸ்திவாரம் போட்டிருக்கோம். இப்போ திருச்செந்தூரில் கூட அடிக்கல் நாட்டினாங்க. நான் பறந்து போய் அடிக்கல் நாட்டிட்டு வந்துட்டேன். இப்போ தான் வந்தேன். அதுக்காக சொல்ல வரேன். சரி, மீண்டும் தரிசனசாமி ட்ரஸ்ட் P for 4 K for 2016 அரசு அங்கீகாரம் பெற்றது. தமிழ்நாடு அரசு. வணக்கம்.